வணக்கம் மக்களே, நம்ம இந்த ஒரு காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து அப்படின்ற ஒரு அதிகாரத்தில் கடைசி குறள் பத்தாவது குறளுக்கு வந்துட்டோங்க. பல முயற்சிகள் எடுத்து கடைசியாக இந்த ஒரு அதிகாரத்தை முழுமை பெற்றோம், முழுமையாக சொல்லியிருக்கேன். இந்த ஒரு அதிகாரத்தில் கடைசி குறளுக்கு வாங்க இப்போ நம்ம போய் பார்க்கலாம்.
பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேரா தார்.
இறைவனுடைய திருவடிகளை பொருந்தி நினை நினைக்கின்றவர் பிறவி ஆகிய பெருங்கடலை கடக்க முடியும், மற்றவர்கள் கடக்க முடியாது. இந்த குறள் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நம்ம ஒரு இறைவனை நினச்சி நம்ம வாழ ஆரம்பித்தோம் அப்படின்னா இந்த இ பிறவி ஆகிய பெருங்கடல் அந்த ஒரு வாழ்க்கை அப்படின்றது ஈஸியாக நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா கஷ்டத்தும் எல்லா கஷ்டங்கள் வரும்போது நம்ம கூட இறைவன் இருக்காங்க, நமக்கு நம்மளை காப்பாற்ற யாராவது ஒருத்தர் வருவாங்க அப்படின்னு யாரையும் டிபெண்ட் பண்ண, அதாவது ஏ இறைவனை நம்ம டிபெண்ட் பண்ணலாம், மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி நம்ம வாழக்கூடாது. என்னோடய தத்துவம் என்ன அப்படின்னா, இறைவனை நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கலாம், காடை டிபெண்ட் பண்ணி நம்ம இருக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா எல்லாருமே அந்த மாதிரி பண்ணுவோம். பட் மற்றவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. நமக்கான முடிவை நம்மளே தான் எடுக்கணும், நமக்கான செயலை நம்மளே தான் செய்யணும். அதை மேலே இருந்து கரெக்டான வழியில் கொண்டு போகிறது தான் இறைவனோட வேலை. அது அவர் வந்து கரெக்டான வழியில் தான் எப்பவுமே கொண்டு போவார் நல்லவங்களை. மேலும் இந்த மாதிரி காணொலியை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த ஒரு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.